Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்பவே ஒரு நல்ல உடம்புக்கு நல்ல விதமான ஒரு ரெசிபி தாங்க. ஏன்னா வந்து வெள்ளை பூசணிக்காய் வச்சு தான் நம்ம சமைக்க போகிறோம். வெள்ளை பூசணிக்காயில் வந்து ரொம்பவே நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வெயிட் லாஸுக்கும் இது வந்து நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னா நீர் வடியும், அப்புறம் வந்து இது வந்து குடல் சுத்தம் பண்ணும் அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை வச்சு நம்ம வந்து நல்லா சாப்பிட்ற மாதிரி அந்த காயை வந்து சாப்பிடணும், அதுதான் விஷயம். அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அவியல் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பூசணிக்காவை நல்லா அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பீசஸாக போட்டுட்டு நீங்கள் தண்ணி விட்டு இதை நல்லா வந்து வேக வச்சிடுங்க. அது கூடயே கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க பூசணிக்காய் வேகிறதுக்கு. ஆனால் அது வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் அண்ட் கொஞ்சோண்டு ஜீரகம். இது எல்லாமே வந்து நல்லா ஒரு அரைச்சி எடுத்துட்டு பூசணிக்காய் வெந்ததுக்கப்புறம் இதை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா அந்த சின்ன வெங்காயம் ஸ்மெல்லும் காஞ்ச மிளகாய் சாரி பச்சை மிளகாவோட ஸ்மெல்லும் வந்து போகணும். ஸோ நல்லா கொதிக்க விட்டுடுங்க. கொதி கொதிக்க விட்டதுக்கப்புறம் நீங்கள் தாளித்து கொட்டிடுங்க. இதில் வந்து நம்ம அவியலுக்கு வந்து பொறுத்த மட்டும் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், அந்த டச் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் தாளித்து கொட்டிட்டு இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து ஃபீட்பேக் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத. Thank you for வாட்சிங் my video.
Give it to the end, make a cheese, need a green bitch, please. Motherfuckers ain't stopping me. All these niggas be jocking me. Give it to the end, make a cheese, need a green bitch, please. Motherfuckers ain't stopping me. Coming on the scene with a trauma here, niggas tell what you got to make me rich. Never get the pussy 'cause it's off limits. Hoe run the game, we are claiming it. Pull up. All these niggas be jocking me. Give it to the end, make a cheese, need a green bitch, please. Motherfuckers ain't stopping me. Coming on the scene with a trauma here.